உங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை புத்தம் புதிய காகிதம் போல வெறிச்சோடி கிடக்கிறது. என்னை சுற்றி ஓடும் உலகம் ஞானக் கடலில் கவிழ்ந்து வானத்தை வாரியபடி இருக்கிறதே, நான் மட்டும் ஏன் இதற்கு பின் பிறகே ஆளாகச் செல்ல வேண்டும் என்ற கேள்வி மனத்தின் மையத்தில் அடிக்கடி எழுகிறது. இந்த உலகத்தில் நம்மை விட புத்திசாலிகள் யாருமில்லை என்ற போர்வையில் நடக்க முடியும். ஆனால் உண்மையில் அந்த பாலைவனத்தை பசி அணைத்துச் செல்லும் அன்னம் பழக்கங்கள்தான். இன்று நாம் தெளிவாக பார்க்கப் போகும் ஏழு பழக்கங்கள் உங்கள் முதல்கட்ட யோசனையை தள்ளிப்போகக் கூடாது. ஏனெனில் இவ்வேளை தகவலை தவறவிட்டு சென்றால் வாழ்நாள் முழுதும் எண்ணியதில் போதும் என்று நிறுத்திவிடும் பெரிய தவறை செய்வீர்கள். அனைத்து தகவல்களும் முற்றிலும் இலவசம். இவ்வீடியோக்கு விருப்பம் கொடுத்து நன்றியை தெரிவிக்கச் செய்ய பூரிப்படைகிறேன். காப்பியை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் பின்னேறி உட்காருங்கள். மூளை வழியாக புதிய சாலை தொடங்கலாம். புத்திசாலித்தனம் என்பது பள்ளிக்கல்வியில் மட்டும் ஒளிந்திருக்கும் மரம் அல்ல. அது சுழல் கொள்ளும் சக்கரத்தைப் போல நம்மை சுற்றியே இருக்கிறது. தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு, பொழுதுபோக்குகள் என்ற நான்கு நட்சத்திரங்களோடும் இணைந்து வான்கோளோ படெல்லாம் தங்களது ஒளி பகிர்கின்றன. அறிவியல் இவற்றை மீண்டும் மீண்டும் சோதித்து அலகிட்டு காட்டி வருகிறது. மற்றவர் செய்வதை விட கொஞ்சம் கூடுதல் நுட்பத்துடன், கொஞ்சம் கூடுதல் கட்டுப்பாடுடன் வாழ்கிறோம் எனில் நாமே மீதும் பணமீதும் அற்புத பாதை கட்ட முடிகிறது. பழக்கம் ஒன்று, அவர்கள் வாசிப்பார்கள். நிழலுக்கும் கதிருக்கும் இடையே நடுவுத் தூரம் காட்டும் விதமாக புத்தகப் பக்கங்கள் மூளையில் புதிய பாதைகளை உருவாக்குகின்றன. சமீபத்திய நரம்பியல் ஆய்வில் தினமும் ஒரு மணி நேரம் உரையாடல் மொழியிலான இலக்கியம் வாசித்தவர்கள் அவர்களுடைய பயிற்சி முனை நினைவுத்திறன் சோதனையில் பதினைந்து சதவீதம் மேலோங்கினர் என்று திவ்யமான தகவல். வாசிப்பதன் நன்மை நினைவு மட்டும் அல்ல, அது தன்னைத்தானே கோள்வதற்கான வழியைச் சுட்டுகிறது. ஒருவர் படைப்பாளியின் மனக்கணுக்குள் ஒரு மணி நேரம் பயணம் செய்து வந்தால் அவர் மீண்டும் தன் வாழ்க்கைச் சூழலுக்கு திரும்பும்போது அவருடைய உணர்வுகள் இடதுபுற வலதுபுற நிறைவை சந்திக்கின்றன. எப்போதும் செய்தி முழக்க மின்னேற்றங்களை நீக்கிப் போடுங்கள். வாரம் ஐந்து நாள் பனைக்காற்று வீசும் வீதியில் புத்தகத்தோடு நடக்கவும் என்றால் தொடக்கமே போதுமானது. பழக்கம் இரண்டு, அவர்கள் ஆர்வமுள்ளவர்களாகவும் படைப்பாற்றல் மிக்கவர்களாகவும் பொதுவாக பேசுவதை விட அடுத்த மனிதரின் வார்த்தைக்குள் அடுக்குகளை திறக்கும் கேள்வி மிகவும் முக்கியம். உலகப் புகழ்பெற்ற அறிவியலாளர்கள் கவனமும் கொள்ளை நகையும் ஒரே சிறகில் பட்டத்தை பெற்றுள்ளனர் என்று கூறுகிறது.
ஒரே கேள்வியை இரண்டு முறையும் கேளுங்கள். ஏன் என்று முதலில் கேட்டால் காரணம் தெரியும். நிஜமாகவே ஏன் என்று இரண்டாம் முறையும் கேட்டால் மூளை ஆழமான அடுக்கை திறக்கும். இதனால் இரண்டு நரம்பு புள்ளிகள் இணைகின்றன. விளைவாக முக்கிய விஷயங்களை சிக்கலின்றி புரிந்து கொள்ளும் திறன் நிரம்பி வருகிறது. பழக்கம் மூன்று, நேர நிர்ணயத்தை கட்டுப்படுத்து. மூளை அதிக வரம்பாக சிந்திப்பதை விரும்பாது. அதனால் பெரும்பாலான மக்கள் முடிவை தள்ளி ஏராளமாக அலசி எழும். நேரத்தை நுணுக்கமாக பிரித்து ஒவ்வொரு பொறுப்பையும் ஓர் அலகு போல காண்பது பெரிய முன்னேற்றம். இதை கட்டுப்படுத்த ஆறு வழிகள் உண்டு. காலை எழுந்தவுடன் நாள்தோறும் தாளில் முன்பள்ளம், பிற்பகுதி பணிகள், உடன் செயல்படும் இடைவேளை போன்ற தகுதிகள். கால அளவு நிர்ணயம் செய்யும்போது முன்னிசைப்பு பணி என்ற சாளரத்துக்குள்தான் கடிகாரத்தை பார்க்கும். இந்த முறையில் வழக்கமாகும் போது மூளை வடிகட்டிக் கொள்கிறது, முக்கியதை கச்சிதமாக முடிக்கிறது. பழக்கம் நான்கு, வளர்ச்சி மனப்பாங்கு எதிர்ச்சிக்கெதிரான அளவில் ஒருவருடைய மனப்பாங்கு அவருடைய மதிப்பு நிர்ணயம். வளர்ச்சி மனப்பாங்கு என்பதில் இக்கேள்வி முக்கியம். தோல்வி என்றால் என்ன? நம்மிடையே பெரும்பாலோர் தோல்வியை மரபுள்ள அரங்கில் வைத்து நாக்கை பறித்துச் சோம்பல் தாலாட்டுகிறோம். வளர்ச்சி மனப்பாங்கு கொண்டவர் திரள் மரம் நிழலில் வேரை பிடிக்கும் இள நீளத்தைப் போல் தோல்வியை பயன்படுத்தி துளிர்பட முனைகிறார். இன்றை வேளை உணர்ச்சி முறிந்தது என்று மனதில் சொன்னால் உங்களை தோல்வி பார்த்து கொண்டது. இன்றை வேளை என்னை கற்றுக்கொள்ள வைத்தது என்று நினைத்தால் மனப்பாங்கு உங்களை உயர்த்துகிறது. பழக்கம் ஐந்து, அவர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் என்பதை பற்றி பேசுவதில்லை. அறிவாளிகள் தங்களை பற்றி பேசாமல் செயலை பேசுவார்கள். ஒருவர் மட்டுமாக யாரிடமும் அரங்கதை கூறாமல் வெளிப்படையான செயல் மூலம் அவர்கள் உண்மையை நிரூபிக்கின்றனர். ஏன் அளவுக்கு சிறப்புமிக்க ஞானிகள் மிகச் செயல்திறன் கொண்டவர்களாக இருக்கின்றனர்? ஸ்பிரிங்கிஃபீல்டு பல்கலைக்கழக கருத்தாய்வு இது குறித்து பிட்டியில் விளக்குகிறது. காட்சி ஆற்றல் குறைந்தவர்களை விட உள் ஆற்றல் நிறைந்தவர்கள் தங்கள் செயல்பாடுகளையே காட்டுகிறார்கள். முக்கியமானது, எதிர் மனிதன் உங்களுடன் உரையாடி முடித்தவுடன் அவருடைய அறிவு துவிச்சக்கரம் கொஞ்சம் கூட தவறாமல் சுற்ற வேண்டும். அதுவே உங்களை சிம்மாசனத்தில் அமர்த்தும். பழக்கம் ஆறு, அவர்கள் தனியாக நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். மன்னவன் மனப்பாங்கு அடிப்படையில் ஒருவரை கவனிக்க நேரம் தேவை. சாதாரண சாதகர்கள் தங்கள் நேரத்தை பெரும்பாலும் வேறு மனிதர்களை திருப்தி செய்ய பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உள்படிநிலை அறிவை கூட்டு செய்பவர்கள் தினத்தில் ஒரு சிறிய துளியில் தங்களுக்குள்ள ஊர்களை நிமிர்த்தி பார்த்துக் கொள்கிறார்கள். மனத்துக்குள் எழும் பூச்சி நச்சை துடைத்து வெற்றி தருணம் வருகின்றது. மெதுவாக சுவாசித்து அச்ச சுவாசம் தவிர்த்து கொள்ளும் தனி நேரம். பழக்கம் ஏழு, அவர்கள் தங்கள் ஆறுதல் மண்டலத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். உங்களுக்கு பெரிய பொருள் எது? ஒரு ஊர் மகிழ்ச்சி, அடுத்த நகரத்தின் நிதி முன்னேற்றம் அல்லது வானலை கனவு. அதை அடைய வெறுமனே உட்கார்வது தனிமை அல்ல. அதன்பால் நகரும் செயல் சளைக்கச் செய்வது தொழில் பயிற்சி. கோண்டலையிலிருந்து வெளியேறும் விடயங்கள் முதலில் விரக்தி தரும். துளிப்புழுமென் தோல் வெறுக்கொண்டு குள்ளிபட்டி சாதகமாகும் போல தொலைவை கடந்தும் சிதைந்தும் விடாது. இந்தச் செயலாகும் இடையே வளர்ச்சி மிகப்பெரிய தங்க மழை கொண்டு வருகிறது. நாம் அறிந்த ஏழு பழக்கங்கள்: வாசிப்பு வயநிலை, கூர்மையான கேள்வி, நேர ஞானம், வளர்ச்சி மனப்பாங்கு, உள் வெளிப்பாடற்ற துணிவு, தனி நேர சிந்தனை, அச்சம் தவிர்க்கும் பாய்ச்சல். இவை அனைத்தும் ஒன்றோடொன்று சேர்ந்து மூளையை இரட்டை கம்ப்ரசார் போல வெளியேற்றித் திரும்ப செயற்படுத்தும். தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு, பொழுதுபோக்குகள் என்கிற நான்கு வாசல் எழாணிகள் இதன் வழியே திறந்து கொள்ளும். இந்த ஏழு பழக்கங்களில் இரண்டு பழக்கங்களை இன்று எழுதிக் கொள்ளுங்கள். வரும் நாற்பது நாட்களில் அந்த பழக்கங்களை தொடருங்கள். மாற்றம் கண்டதும் இந்த சேனலில் கமெண்ட் செய்து நான் இது மாறினேன் என்று பகிருங்கள். நீங்கள் விருப்பம் பட்டனை கிளிக் செய்ய வாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனையும் மணி சின்னத்தையும் அழுத்துங்கள். ஒரு கூட்டம் புதிய அறிவு வீடியோக்கள் காத்துள்ளது. நீங்கள் இன்று விதைக்கும் பழக்க அமெரிக்காவின் பெரும் செரண்டியின் போக்கை பல மடங்கு முன் ஞானமாக்கும். நம்புங்கள், நாளை பொழுதில் உங்களுக்கே உங்களை அறிய முடியாது. இந்த வீடியோ கல்வி நோக்கத்துக்கானது. உடல் மற்றும் மனநலம் தொடர்பாக நிபுணரிடம் ஆலோசனை பெறவும்.